குறிப்பாக தூய்மை காவலர்களுக்கு மாதம் ரூ பத்தாயிரம் வழங்கிட வேண்டும். மக்கள் நலப் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதம் ரூ பதினைந்தாயிரம் வழங்கிட வேண்டும். கே மகேஸ்வரன், மாநில துணை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு. திருச்சியில் மாநில மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று கட்ட நாங்கள் போராட்டம் நடத்த உள்ளோம். அதன் முதல் கட்டமாக சேலத்தில் இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். எங்களுடைய பதினாறு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு கனிவுடன் பரிசீலித்து அரசாணை வெளியிட வேண்டுகின்றோம். அதற்கு குறிப்பாக தூய்மை காவலர்களுக்கு மாதம் ரூ பத்தாயிரம் வழங்கிட வேண்டும். மக்கள் நலப் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதேபோல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதம் ரூ பதினைந்தாயிரம் வழங்கிட வேண்டும். ஊராட்சி செயலாளர்களுக்கு தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து பதிவுரை எழுத்தர் நிலையிலான அரசு ஊழியர்களுக்குள்ள அத்தனை சலுகைகளையும் வழங்கிடப்பட வேண்டும். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் திட்டத்தில் பணிபுரிகின்ற கணினி உதவியாளர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளாக பணிபுரிகின்ற கணினி உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். தூய்மை பணியாளர்களை மூன்றாண்டுகள் பணிமுடித்த தூய்மை பணியாளர்களை சிறப்பு காலமுறை ஊதியத்திலும் பத்தாண்டுகள் பணிமுடித்த தூய்மை பணியாளர்களை காலமுறை ஊதியத்திலும் கொண்டு வர வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதம் ரூ பதினைந்தாயிரம் வழங்கிட வேண்டும். சுகாதார ஊக்குநர்களுக்கு மாதம் ரூ பத்தாயிரம் வழங்கிட வேண்டும். வட்டார திட்ட ஒருங்கிணைப்பாளர்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். ஊராட்சியில் பணிபுரிகின்ற கணினி உதவியாளர்களை கணினி உதவியாளர்களுக்கு ரூ கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற கணினி உதவியாளர்களுக்கு மாதம் ரூ இருபதாயிரம் வழங்கிட வேண்டும். தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து அரசாணைகள் வெளியிடப்பட வேண்டும். அவ்வாறு வெளியிடப்படவில்லை என்றில் மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு தமிழகத்தில் உள்ள வளர்ச்சித்துறையில் உள்ள அனைத்து பணியாளர்களும் ஒரு லட்சம் பணியாளர்கள் நாங்கள் தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளோம். அதற்கு அடுத்த கட்டமாக நவம்பர் இருபத்தி நாலு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டு வளர்ச்சித்துறையை நாங்கள் திரும்பி பார்க்க வைப்போம். தமிழக அரசை திரும்பி பார்க்க வைப்போம். பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.